அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மிகவும் கவலையில், கஷ்டத்தில், சோதனைகளில் உள்ளவர்கள் இந்த பதிவை பார்க்கவும். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிவதற்குள் இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் லேசாகும். உங்கள் கஷ்டம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, குர்ஆனில் உள்ள இந்த ஒரு சூறாவை எடுத்து ஓதி பாருங்க. கண்களில் கண்ணீரோடு, மனதில் ஆயிரம் கவலைகள், பயம், குழப்பத்தோடு ஓத ஆரம்பித்தவர்கள் இந்த சூறாவை ஓதி முடிக்கும் முன் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து மனதில் சந்தோஷம், ஒரு திருப்தி ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு ஆயத்தும் ஒவ்வொரு அத்தியாயமும் சிறப்பானதுதான். அதில் உள்ள ஒரு எழுத்தை நீங்க ஓதினாலும் உங்களுக்கு நன்மை வரும். ஒரு பக்கம் எடுத்து ஓதினாலும் மனம் லேசாகும். அல்லாஹ் சுபானவு தாலா அல் குர்ஆனில் நபிமார்கள் கேட்ட பல துவாக்களை கூறியுள்ளான். நபிமார்களின் வரலாற்றையும் கூறியுள்ளான். அதில் அல்லாஹ் சுபானவு தாலா அழகிய வரலாறு என ஒரு நபியின் வரலாற்றை அந்த நபியின் பெயரிலேயே இறக்குகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு தான் அது. சூரா யூசுஃபில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை முழுமையாக கூறுகின்றான். இந்த வரலாற்றை அழகிய வரலாறு எனவும் இதில் நமக்கு படிப்பினைகள் இருக்கு எனவும் அல்லாஹ் அதே சூறாவில் குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவலையில் இருந்தபோது அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினான். இதை இறக்கி அவர்கள் உள்வாங்கியவுடன் நபியவர்களின் கவலைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய் அவர்களை மகிழ்ச்சி அடைய வைத்தது. இந்த சூறாவை ஓதுவதற்கு முன் நபி அவர்கள் எப்படிப்பட்ட கவலையில் இருந்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு மனநிலை அவர்களுக்கு இருந்தது என்பதை அவசியம் நாம தெரிஞ்சுக்கணும். சிறிய வயதில் தாய் தந்தை இல்லை என்றாலும் நபி அவர்கள் நல்ல முறையில்தான் வளர்ந்தார்கள். அரபு குலத்தில் உயர்ந்த குலமான குரஷி குலத்தில் பிறந்தார்கள். இவர்களிடம் இருந்த நேர்மை, உண்மை, ஒழுக்கம் மற்றும் சிறந்த பண்புகள் காரணமாக அரபியர்களிடம் நபியவர்களுக்கு நல்ல பெயர் இருந்தது. அவர்களின் நேர்மை காரணமாகவே பெரும் செல்வந்தரான கதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். நபியவர்களுக்கு மிக பெரும் பக்கபலமாக இவர்கள் இருந்தார்கள். முதன் முதலில் வஹி இறங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள். கதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களே அவர்களுக்கு ஆறுதல் கூறி துணையாக இருந்தார்கள். இஸ்லாத்தை முதன் முதலில் ஏற்றவர்களும் இவர்கள்தான். அப்படிப்பட்ட அவர்கள் நபியவர்களை விட்டு சென்று விட்டார்கள், மரணம் அடைந்து விட்டார்கள். அவர்களின் மரணம் நபியவர்களை மிகவும் கவலையில் ஆழ்த்தியது. பிறகு நபியவர்கள் ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொன்னார்கள். ஆனால் மக்கள் அவரை நம்பவில்லை. தனக்கு துணையாக இருந்த பெரிய தந்தையான அபுதாலிபும் உயிரோடு இல்லை.
இவர்களுக்கு மிக பெரும் எதிரியாக அபுலஹப் இருந்தான். நபி அவர்கள் எதை சொன்னாலும் அதை கடுமையாக எதிர்த்தான். பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் உறவினர்கள் இருந்த இடமான தாயிஃப் நகரத்திற்கு சென்றார்கள். தான் சொல்வதை அவர்கள் நம்புவார்கள், தனக்கு துணையாக நிற்பார்கள் என நம்பிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சென்றார்கள். ஆனால் அங்கும் யாரும் இவர்களை இறை தூதராக ஏற்கவில்லை. மிகவும் கேவலமாக கேலி செய்தார்கள். அதோடு இல்லாமல் கல்லால் அடித்து நபி அவர்களை துன்புறுத்தினார்கள். கல் அடிபட்டு அவர்களின் முகத்திலும் உடம்பிலும் ரத்தம் வழிந்தோடியது. அவ்வளவு நபி அவர்களை சித்திரவதை செய்தார்கள். இதை பார்த்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இரு மலக்குகளை நபியவர்களிடம் அனுப்பி வைத்தான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ் மலையின் வானவர்களான 2 பேரை என்னுடன் அனுப்பி வைத்துள்ளான். நீங்கள் உத்தரவு தந்தால் உங்களை காயப்படுத்திய வேதனைப்படுத்திய தாயிஃப் நகர மக்கள் மலைகளுக்கு நடுவில் வைத்து அவர்களை நசுக்கி விடுவார்கள். நீங்கள் உத்தரவு கொடுங்கள் என கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் வேண்டுமென்றால் என்னை ஏற்காமல் இருக்கலாம், ஆனால் இவர்கள் மூலம் வரும் அவர்கள் சந்ததிகள் நிச்சயம் இறைவனுக்கு இணை வைக்காமல் உருவாகுவார்கள். அதனால் அவர்கள் மீது எந்த தண்டனையும் இறக்க வேண்டாம் என கூறிவிட்டார்கள். நபி அவர்களை தவிர வேறு யாராலையும் இப்படி கூற முடியாது. பெரிய தந்தை அபுதாலிபின் மரணம், மனைவி கதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணம், தாயிஃப் நகர மக்கள் பண்ண கொடுமை, தன்னை நேர்மையானவர் உண்மையானவர் என சொன்ன அதே மக்கள் நபி அவர்களை சூனியக்காரன் பைத்தியக்காரன் என கேலி கிண்டல் செய்து கொண்டிருத்தல் என நபி அவர்கள் மிகுந்த கவலையில் இருந்தார்கள். அந்த சமயத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃபை இறக்கி அவர்கள் கவலையை நீக்கினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃபை அழகிய வரலாறு என கூறுகின்றான். மேலும் இதில் நமக்கு பல படிப்பினைகள் இருக்கும் எனவும் கூறுகின்றான். அதோடு இல்லாமல் இந்த சூறாவை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிகப்பெரிய கவலையும் நீங்கியது. அந்த அளவுக்கு இந்த சூறாவில் என்ன இருக்கு, இதை நாம அவசியம் தெரிஞ்சுக்கணும். எந்த நபிக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். தொடர்ந்து 4 பரம்பரை நபிமார்கள், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்படி தொடர்ந்து நபிமார்களாக அனுப்பப்பட்ட பரம்பரையில் பிறந்தவர்கள்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களும் ஒரு நபி. அல்லாஹ் யாருக்கும் கொடுக்காத ஒரு அழகை இவர்களுக்கு கொடுத்திருந்தான். மிஹ்ராஜ் பயணத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யூசுப் நபியின் அழகின் பாதியை தான் அல்லாஹ் இந்த பூமியில் படைத்துள்ளான் என்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு அழகை அல்லாஹ் யூசுப் நபிக்கு கொடுத்திருந்தான்.
மேலும் கனவுகளுக்கு விளக்கம் தரும் மிக பெரும் ஒரு ஆற்றலையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செல்ல பிள்ளையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இப்படி அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்தான். ஆனால் அதன் பின் ஒவ்வொன்றாக பறித்தான். முதலில் தந்தையை பறித்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமை கொண்ட அவர்களின் சகோதரர்கள் யூசுப் நபியை தனியாக கொண்டு போய் ஒரு பாழுங்கிணற்றில் தள்ளிவிட்டார்கள். பிறகு மிஸ்ர நாட்டை சேர்ந்த ஒரு வணிக கூட்டத்துக்கு மிகவும் அற்ப விலைக்கு தன் சகோதரனை விற்றுவிட்டார்கள். தன் கண் முன்னே தன் சகோதரர்கள் தன்னை விலைக்கு விற்பதை பார்க்கும்போது அவர்களுக்கு எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். நபி அவர்களை விலைக்கு வாங்கியவர் மிஸ்ர நாட்டின் அமைச்சர். அவர் தனது வீட்டிற்கு இவர்களை அழைத்து சென்றார்கள். நபி அவர்கள் வாலிப வயதை அடைந்ததும் அவர்களின் எஜமானரின் மனைவி இவர்களின் அழகில் மயங்கி தன் ஆசைக்கு இணங்க அழைத்தார்கள். அல்லாஹ்விற்கு பயந்து நபி அவர்கள் அதற்கு மறுத்துவிட்டதால் வீண் பழி சுமத்தி சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். தொடர்ந்து கஷ்டங்கள், சிறை வாழ்க்கை, இப்படி சோதனைகள் வந்த போதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருபோதும் சொல்லவில்லை, அல்லாஹ் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கின்றான் என. இது அல்லாஹ் படைத்த உலகம், அவனின் படைப்பு நாம், அவனின் விருப்பப்படி எல்லாம் நடக்கிறது என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்கு இருந்தது. இறைவன் கொடுத்த அனைத்து சோதனைகளையும் மனப்பூர்வமாக ஏற்றார்கள், கலங்கவில்லை. அதற்கு கூலியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரும்ப அவர்களுக்கு அந்தஸ்தை, கண்ணியத்தை, பதவியை எல்லாம் கொடுத்தான். அதே நாட்டிற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிதி அமைச்சர் ஆனார்கள். அவர்களின் மீது சுமத்தப்பட்ட வீண் பழி நீங்கியது. எந்த சகோதரர்கள் அவர்களை விற்றார்களோ அதே சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து கையேந்தும் சூழ்நிலை ஏற்பட்டது. பிறகு அல்லாஹ் நபி அவர்களை தந்தையுடன் சேர்த்து வைத்தார்கள். இதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. நான் இதை சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். சூரா யூசுஃபோட தஃப்சீரை எடுத்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா விளக்கமாக உங்களுக்கு புரியும், படிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அல்லாஹ் இந்த சூராவில் யூசுப் நபியின் வரலாற்றை மிக விரிவாக அழகாக கூறியுள்ளான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சோதனையை கொடுத்துள்ளான். சோதனையை கடக்காமல் எந்த நபிமார்களும் வரவில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்ட கஷ்டங்களை அல்லாஹ் இந்த சூறாவில் விளக்கி அவர்களுக்கு எப்படி சோதனையை கொடுத்து பிறகு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி தந்தானோ அதே போல் உன்னுடைய இந்த கவலையையும் நீக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை நான் உனக்கு தருவேன் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்றான். இதை கேட்டு நபி அவர்களின் அனைத்து கவலைகளையும் நீங்கி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதன் பின் இஸ்லாம் எந்த அளவுக்கு வேகமாக பரவியது என நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். எந்த இடத்தில் இருந்து நபி அவர்கள் விரட்டப்பட்டார்களோ அதே மக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொண்டார்கள். அவர்களை கேலி கிண்டல் செய்தவர்கள், கொடுமைப்படுத்தியவர்கள் அவர்கள் முன் அடிமைகளாக கொண்டு வரப்பட்டார்கள்.
அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர்களுக்கு கொடுத்தான். இன்று நபி அவர்களை பின்பற்றுபவர்கள் அத்தனை கோடி மக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சூரா யூசுப் மூலம் ஆறுதல் கூறுகின்றான். நம் அனைவருக்கும் இதில் படிப்பினைகள் இருக்கு. முஃமின்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலைதான். சோதனைக்காக தான் அல்லாஹ் மனிதர்களை படைத்துள்ளான். இன்று உலகத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் முஸ்லிம்கள் சித்திரவதை செய்யப்படுகின்றனர், கேலி கிண்டல் செய்யப்படுகின்றனர். ஏன் முஸ்லிம்கள் இப்படி இழிவுபடுத்தப்படுகின்றனர் என நாம் நினைக்கக்கூடாது. இது அல்லாஹ்வின் சோதனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஸ்வர்க்கத்தின் வாரிசுதாரர்களாக தேர்வு செய்து விட்டான். அதனால்தான் இந்த அளவுக்கு சோதிக்கின்றான். எந்த அளவுக்கு சோதனை கடுமையாக இருக்கின்றதோ அதனுடைய கூலியும் மிக சிறப்பாக அதிகமாக இருக்கும். மோமின்களுக்கு இந்த உலகம் இப்படிதான் இருக்கும். நபிமார்களும் பல்வேறு வகைகளில் சித்திரவதை செய்யப்பட்டனர். இதை நாம் ஒவ்வொருவரும் நன்கு மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இங்கு நம்மை படைத்தது சுகமாக வாழ்வதற்காக அல்ல, அவனை வணங்குவதற்காகத்தான் நம்மை படைத்துள்ளான். பல சோதனைகளை அல்லாஹ் இங்கு நமக்கு கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு செல்வத்தை கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். சுகத்தை கொடுத்தும் சோதிப்பான், நோயை கொடுத்தும் சோதிப்பான். பிள்ளைகளை கொடுத்தும் சோதிப்பான், பிள்ளைகளை கொடுக்காமலும் சோதிப்பான். இது அவனின் விருப்பம். அந்த நிலையில் நாம் எப்படி இருக்கின்றோம் என அவன் பார்ப்பான். அதற்கு ஏற்ப கூலிகளை கொடுப்பான். நமக்கு நல்ல வேலை, வசதியான வாழ்க்கை என நல்லது நம் வாழ்க்கையில் வரும்போது ஏன் அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான் என என்றாவது சொல்லியிருப்போமா? ஆனால் அதில் ஒன்றை நம்மிடம் இருந்து எடுத்துவிட்டால் ஏன் அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்கின்றான் என கூறுகின்றோம். சோதனை வரத்தான் செய்யும். இதை அல்லாஹ் தெளிவாக குர்ஆனில் கூறியுள்ளான். நமக்கு முன் சென்ற அனைத்து மக்களுக்கும் நபிமார்களுக்கும் அல்லாஹ் சோதனைகளை கொடுத்துள்ளான். நபிமார்கள் அனுபவித்த கஷ்டங்களை பார்த்தால் நமக்கு ஏற்பட்ட சோதனை எல்லாம் பெரியதாக தோன்றாது. உங்கள் வாழ்வில் கஷ்டமா, வேலை இல்லையா, இது அல்லாஹ்வின் சோதனை என நினைத்து தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்க. ஏன் எனக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்டது என சொல்லாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டே இருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடனடியாக வெற்றி கிடைக்கவில்லை. மக்காவிற்கு திரும்ப அவர்கள் சுதந்திரமாக வருவதற்கு 22 ஆண்டுகள் தேவைப்பட்டன. நபி அவர்களுக்கு மொத்தம் 7 குழந்தைகள் பிறந்தன. அதில் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர மற்ற 6 குழந்தைகளும் நபி அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே மரணித்து விட்டார்கள். தன் கண் முன்னே தன் பிள்ளையை பறிகொடுப்பது எந்த அளவுக்கு வேதனையான ஒரு விஷயம் என பிள்ளையை இழந்த பெற்றோர்களிடம் போய் கேட்டு பாருங்கள். தொடர்ந்து 3 வேளை சாப்பிட முடியாத அளவுக்கு வறுமையில் இருந்தார்கள் நபி அவர்கள். பசியால் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டும் ஈர துணியை கட்டி கொள்ளும் அளவிற்கு ஒரு வறுமையை அனுபவித்தவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கும் வரை சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். தன் மனைவி மற்றும் மகனை யாரும் இல்லாத பாலைவனத்தில் இறைவனின் கட்டளைக்கு இணங்கி விட்டு வந்தார்கள். தன் மகனை பலியிட தயாராக இருந்தார்கள். நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டார்கள். இப்படி நிறைய துன்பங்கள் கஷ்டங்களை கடந்துதான் அவர்கள் வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடியவன் ஃபிரௌனால் அவ்வளவு கஷ்டத்திற்கு ஆளானார்கள். இப்படி ஒவ்வொரு நபியின் வரலாற்றையும் எடுத்து படிச்சு பாருங்க. நமக்கு வந்த கஷ்டம் எல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைன்னு. அவங்களாம் நபிமார்கள், அவர்கள் துவா கேட்டால் அல்லாஹ் உடனே நிறைவேற்றி தருவான். நமக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இந்த கஷ்டத்தை நீக்கு சொல்லிட்டு அவர்கள் ஒருபோதும் கேட்கவில்லை. அந்த கஷ்டத்திலையும் பொறுமையை கடைபிடித்தார்கள். அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான், அதில் பொறுமையாக இருந்தால் கிடைக்கப் போகும் வெற்றி எப்படி இருக்கும்? இதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு ஒரு சான்று. இன்றே என் கஷ்டம் தீர வேண்டும், இன்றே என் சோதனை நீங்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இது எடுபடாது. கஷ்டங்கள் வந்தாலும் நான் தொடர்ந்து முயற்சி செய்வேன், பொறுமையோடு இருப்பேன், அல்லாஹ்வை வணங்குவதில் எந்த குறையும் செய்ய மாட்டேன் என நினைப்பவர்களுக்கு தான் இது சரியாக இருக்கும். உங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சூரா யூசுஃபை எடுத்து ஓதி பாருங்க. தமிழ் அர்த்தத்தோட படிங்க. உங்களுக்கு அரபி ஓத தெரியினாலும் அந்த தமிழ் அர்த்தத்தை மட்டும் படிச்சு பாருங்க. அவர்கள் பட்ட கஷ்டம், பிறகு அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, பதவி, இதை எல்லாம் படிக்கும்போது நம்முடைய கஷ்டம் எல்லாம் லேசாகி நிச்சயம் மனதில் ஒரு தெம்பு தெளிவு கிடைக்கும். கஷ்டத்திற்கு பின் நிச்சயம் லேசி இருக்கிறது. தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து அதில் பொறுமையோடு இறைவனின் உதவியை வேண்டி கேட்டு தொடர்ந்து முயற்சியும் செய்து வந்தால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் நிச்சயம் தருவான். அந்த வெற்றி நீங்க கனவிலும் நினைச்சு பார்க்காத ஒரு வெற்றியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு நிச்சயமாக உங்கள் அனைவர் மனதையும் லேசாக்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.